ஹரஹர நம பார்வதி பததே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பிரம்மமுராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரிஜாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். வில்வாரண்ய கஷேத்திரம் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம் திருவைகாவூர்னு அழைக்கப்படுறது. ஊழி காலத்துல லோகமெல்லாம் ஒரு ஒரு மாதிரி அடைஞ்சு விடுறது. சில சமயம் தீர்த்தத்துல போய் ஒடுங்கிடும், சில சமயம் என்ன ஆறுதுன்னே தெரியாது. வேதங்கள்லாம் கைலாய பருவத்துல சுவாமியை பூஜை பண்ணிட்டு திருப்பி இந்த லோகமானது படைக்கிறதே பிரம்மா எதை வச்சுட்டு படைக்கிறார் அப்படின்னு கேட்டாக்க வேதத்தை வச்சுட்டு தான் படைக்கிறார். அதுதான் ஈலேந்து ஆரம்பிச்சு மிக பிரம்மாண்டமான யானை பரியந்தம் சாதாரண நமக்கு பூமியில தெரிய அத்தனையுமே சர்வ சகஜமா படைக்கிறதுக்கு அவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய மூல பிரகிருதி வந்து வேதங்கள். அதனால அந்த வேதங்கள்லாம் மூல பிரகிருதியில அப்படி ஒன்னா சேர்றது ஒன்னா இருக்கு இல்லையா, அது போய் சுவாமியை பூஜை பண்ணிட்டு அப்படி நிக்கிறது, நமஸ்காரம் பண்ணிட்டு. லோகமெல்லாம் பிரளயமாக போறது, இப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றதுங்கிற உடனே சிவபெருமான் சொன்னாராம், சிருஷ்டி பீஜங்களாக மாறுங்கள், விதைகளாக மாறுங்கள். அப்படி சமஸ்த வேதங்களும் நமக்கு தெரிஞ்ச ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தனித்தனியா பிரியறதே வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ இப்போ நமக்காக வியாச பகவான் நமக்கு பகுத்து கொடுத்துருக்கார். அப்படியே அந்த வேதங்கள் வில்வ வனமாக இருந்த திவ்ய கஷேத்திரம், அந்த வேதங்கள் சுவாமியை பூஜை பண்ண கஷேத்திரம். ஆகவே சுவாமிக்கு வில்வவனநாதர் அப்படின்னு பேரு. அம்பாளுக்கு சர்வஜன ரக்ஷகி, வலக்கை நாயகி, எல்லாரையும் அனுகிரகம் என்றால் அப்படின்னு அம்பாளுக்கு திருநாமம். திவ்யமான கைலாயத்துக்கு சமமான ஒரு திவ்ய கஷேத்திரம் அது. கைலாயத்துல யார் துவாரபாலகரா இருக்கா அப்படின்னு கேட்டாக்க பிரம்மாவும் விஷ்ணுவுமே இருக்கா. அப்படி உள்ள நுழையறத இங்க துவாரபாலகர் பிரம்மாவும் விஷ்ணுவும். அதே மாதிரி ஜீவன்கள் எல்லாம் முக்தி பெறுவதற்காக சுவாமியே கையில ஞான கோல், தண்ட தட்சிணாமூர்த்தின்னு கையில் கோலேந்திய தட்சிணாமூர்த்தியாக உள்ள நுழையர்த்தே இருக்க. ரொம்ப அழகான கோவில். சோழர்களுடைய குலோத்துங்கன் காலத்துல கற்றளியாக கட்டித்தரப்பட்ட ஒரு சிவாலயம் இது. இதுல வில்வாரண்யம்ங்கிறதுக்கு ஸ்தல விருட்சம் வில்வம். இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த திவ்ய கஷேத்திரத்துல ஒரு சந்தர்ப்பத்துல தவநிதிங்கிற மகரிஷி ஆசிரமம் வச்சுட்டு இருக்க. பெரிய ஆசிரமம் உட்கார்ந்துட்டு இருக்கார், உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவரை நோக்கி ஒரு மான் ஒண்ணு போறது, உள்ள போறது, அப்படி உள்ள போயிடுது. பின்னாடியே ஒரு வேடன் ஒருத்தன் துரத்திட்டு வரான். அவரை பார்த்து கேட்கறான், இங்க ஒரு மான் ஒன்று வந்துட்டேன், அதை காப்பாத்தணும். ஆனா அவன்கிட்டையும் பொய் சொல்லப்படாது. அதனால பார்க்கிறார், கண் பார்க்கும் வாய் பேசாதுன்ட்டார். கண்ணால் பார்த்தது வாய் பேசாதுன்ட்டு அவன் புரியல. சிவ பூஜை பண்ணிட்டு இருந்ததுனால இவன் ஹிம்சை பண்றானேன்னு மனசுல நினைச்சார். அப்ப அவனை ஒரு வியாகிரம் புலி துரத்திட்டு, புலி துரத்தினோட ஓடுறான். இது பின்னாடி துரத்திட்டே போறது. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பெரிய மரம் இருக்கு. உம் இதுக்கிட்டேந்து நம்மளை காப்பாத்திக்கணுமேனு மேலே ஏறினான். மேலே ஏறி உட்காந்தோம்னா கீழே பார்த்தோன்னா இந்த புலி சுத்தியே வருது. பயத்துல என்ன பண்ணான்னா, மத்தியான நேரமாச்சு, சாயந்தரம் நேரமாச்சு, பயம் வந்துடுது. அந்த பயத்துல எதையாவது ஒண்ணு பண்ணுவோம். நமக்கு பயம் வந்தா அதான் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி அவன் என்ன பண்ணான்னு இந்த அந்த மரத்து மேல இருக்கக்கூடிய இலையெல்லாம் உருவ ஆரம்பிச்சான். முதல்ல உருவ ஆரம்பிச்சான், பேசாம இருக்கலாம், கீழே போட்டான். மெதுவா அப்படியே போட்டுன்றதா மறுநாள் காலையில பொழுது விடியறதே அவனுடைய அந்திம காலம். யம கிங்கரர்கள் வர அவனை அடிச்சுன்னு போறதுக்காக மறுநாள் காலையில பொழுது விடியறது யம கிங்கரர்கள் வா கிளம்பலான்னு கிளப்பி கூப்பிடுறத இங்க பார்த்தா சிவதூதர்கள், அப்பா இவன் சிவலோகத்துக்கு வரணும், மிகுந்த புண்ணியம், சிவராத்திரி தினத்துல ராத்திரி பூரா வில்வார்ச்சனை பண்ணியிருக்கான்னாராம். இவன் ஏறினது வில்வ மரம், கீழே இருந்ததோ சிவலிங்கம், இவன் போட்ட இலைகளோ வில்வ இலைகள். ராக்கால முழுக்க வில்வார்ச்சனை பண்ணிட்டு இருக்கான். அப்படி வில்வார்ச்சனை பண்ணி முடிச்சு பொழுது விடியறதே சுவாமி பிரத்யட்சமாற. அவனை துரத்திட்டு வந்த புலிதான் சுவாமி. அவனுக்கு கிடைச்சது அந்த தரிசனம். அடுத்த ஒரு வேடனுக்கே சுவாமி அனுகிரகம் பண்ண மகா சிவராத்திரி கஷேத்திரம் இந்த திவ்ய கஷேத்திரம். ரெண்டே ரெண்டு பில்வதளத்தை சாத்தினாலே போறோம், மூணு ஜென்மால பண்ணின பாவம் நீங்கிறோம். ஆனா பாருங்க, ராப்பூரா வேடன், எதுவுமே தெரியாதவன், பெரிய மந்திரம் தெரியல, தந்திரம் தெரியல, பூஜா தெரியல, ஆனால் கையில கிடைச்ச இலைன்னு நினைச்ச வில்வம்னே தெரியாத எடுத்து போட்டான். அவனுக்கு அனுகிரகம் பண்ண மூர்த்தி தான் வில்வாரண்யேஸ்வரர். அழகான ஒரு சிவாலயம், அற்புதமான ஒரு சிவாலயம். சிவ மகா சிவராத்திரி அன்னைக்கு தரிசனம் பண்றது அவ்வளவு ஒரு விசேஷம். ஊர் உள்ளுக்குள்ளே வர முடியாது, அப்பேற்பட்ட உன்னதமான சிவாலயம். உள்ளுக்குள்ள நுழையறதே இந்த இடத்து பக்கத்துல அந்த வேடன் எப்படி மேலே ஏறி போனார் அப்படிங்கிற ஒரு சித்திரப்படம் இருக்கும். அதை தாண்டி உள்ள போன இந்த மகாமண்டபத்துல பார்த்தேன்னு கேட்டாக்க பிரம்மா இருப்பார், விஷ்ணு இருப்பார், தட்சிணாமூர்த்தி கையில தண்டத்தோட இருப்பார், கணபதி விசேஷம். இதெல்லாம் விட அருணகிரிநாதர் இங்க இருக்கக்கூடிய திருப்புகழை ரொம்ப வசதியா பாடியிருக்கார். இங்க இருக்கிற சண்முகருடைய விக்கிரகம் ஒரே கல்லால் ஆன சண்முகர், மயில் சண்முகர், மேல இருக்கக்கூடிய திருவாச்சி, இதெல்லாம் நம்மளே பார்க்கிற மாதிரியா இருக்கும். ரோமங்கள், கையில இருக்கக்கூடிய நரம்புகள், சுவாமியினுடைய முகம் எல்லாம் அற்புதமா இருக்கும். அப்படி பண்ணப்பட்ட சண்முகருடைய விக்கிரகம் இதெல்லாம் கூட்டி தரக்கூடிய உன்னதமான ஒரு சிவாலயம் திருவைக்காவூர் வில்வவநாதர் தரிசனம். ஹர நம பார்வதி பதஜே.